ஓசூர் மாநகர திமுக சார்பில் நடைபெற்ற கைப்பந்து போட்டிகளை துவங்கி வைத்த மாநகர மேயர், எம்எல்ஏ. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி காமராஜ் நகர் காலனியில் உள்ள முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி விளையாட்டு திடலில் ஓசூர் மாநகர திமுக சார்பில் கைப்பந்து போட்டிகள் நேற்று நடைபெற்றன. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி நடைபெற்ற இந்த கைப்பந்து போட்டிக்கு மாநகர மேயர், திமுகவின் மாநகர செயலாளருமான எஸ் ஏ சத்யா அவர்கள் தலைமை தாங்கினார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினரும் எம்எல்ஏ வை பிரகாஷ் பங்கேற்று முதல் போட்டியை தொடங்கி வைத்தார். பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான அணிகளின் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் யுவராஜ், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, மாநகர நிர்வாகிகள் செந்தில்குமார், தியாகராஜ், கோபாலகிருஷ்ணன், ரவிக்குமார், பகுதி செயலாளர்கள் துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, ராமு, வெங்கடேஷ், திம்மராஜ், அணிகளின் அமைப்பாளர்கள் கண்ணன், சுமன், ராஜா, மகேஷ்குமார், மாணிக்கவாசகம், அழகரசன், குமார், செல்வம், பாலமுரளி, சீனிவாசன், இரத்தின் சிங், ரூபி, நசீர், ஷபீர், ரபின், சையத் ஆரிப், மாமன்ற உறுப்பினர்கள் ஆஞ்சி,நிசார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.